வணக்கம் நேயர்களே, நம்ம இப்போ பார்க்கக்கூடியது கட்டுக்கொடி. அதாவது கட்டுக்கொடி அப்படின்னா இந்த நீரை கட்டக்கூடிய ஒரு மூலிகை, அற்புதமான மூலிகை இது. இது உலகம் எங்கும் கிடைக்கும் அரிதான மூலிகை. இது ஒரு அற்புதமான மூலிகை. ஒரு செடி கொடி இனத்தை சேர்ந்தது. ரொம்ப நைஸாக இருக்கும். ஆனால் புளிஞ்சால் அதிகமாக சாறு வராது, இல்லை பிசு பிசுன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மூலிகை. அதாவது அந்த சாதாரண ஒரு நீரை கட்டக்கூடிய தன்மை உடையது இந்த மூலிகைக்கு உண்டு. அற்புதமான மூலிகை இது. நிறைய வியாதிகளை குணப்படுத்தி மனித உடலை ஆரோக்கியமாக்கக்கூடிய தன்மை இந்த மூலிகைக்கு உண்டு. அதாவது அந்த சூடு, உடலில் இருக்கக்கூடிய சூடு, காங்கை, அது மாதிரி இந்த வெட்ட சூடு, அது மாதிரி பெரிய இந்த பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உதிரப்போக்கு மாதிரி வரும். மாதவிடாய் டயத்தில் உதிரப்போக்கு வந்து உதிரப்போக்கெல்லாம் சரி பண்ணக்கூடியது தன்மை இது உண்டு. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அற்புதமான மூலிகை. இதை வாரத்துக்கு ஒரு முறை இருமுறை நம்ம வந்து காலையில் வெறும் வயிற்றுல நம்ம வந்து இதில் அப்படியே தண்ணியில் போட்டு பிசைஞ்சு எடுத்து வடிகட்டிட்டு நம்ம அப்படியே சாப்பிடலாம். இந்த மாதிரி அற்புதமான ஒரு மூலிகை. அது மாதிரி உடல் தேராத நபர்களுக்கெல்லாம் இது ஒரு அவசியமான ஒரு மூலிகை. இது எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது. அது மாதிரி நைஸாக இருக்கும் அந்த கொடி. ஒரு பச்சை பசுமையான உள்ள கொடி ரொம்ப நைஸாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப தடிமன் இல்லாமல் ரொம்ப லேசாக இருக்கும். அதாவது மிருகங்களோட இதயம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய மூலிகை. இதயம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அது மாதிரி இது அமைஞ்சிருக்கும். இது ஒரு ஆளுக்கு கைப்பிடி அளவு பறிச்சுக்கிட்டால் போதும் இலையை.
வடித்து அதை உபயோகப்படுத்தலாம். பச்சை தான் பயன்படுத்த முடியும், பொடியாக பயன்படுத்த முடியாது. இதில் நிறைய பழங்கள்லாம் அதில் இருக்குது. அதாவது குண்டுமணி பழம் போல் இதில் வந்து இருக்கும். இதை நான் பறிச்சிட்ருக்கேன். கொண்ட தண்ணியில் புழிஞ்சோம்னா தண்ணியை கட்டக்கூடிய தன்மை இதில் இருக்குது. அது மாதிரி ஒரு கைப்பிடி அளவு பிடிங்கியாச்சு. இது அப்படியே கொண்ட அலசிட்டு நம்ம அப்படியே பிணைஞ்சிடணும். தண்ணியை விட்டு பிணைஞ்சா தான் அதை அப்படியே கட்டி போடும். பிணைஞ்சிட்டு வடிகட்டிக்கிறணும் நம்ம. இந்த மாதிரி வடிகட்டி போதுமான ஒரு அளவுக்கு ஒரு கைப்பிடி வந்துடும். இது பார்த்திங்கன்னா அதோட பழம் அது பார்த்திங்கன்னா திராட்சை மாதிரி இருக்கும். இதில் குன்றுமணி பழம் போல் நல்லா சிகப்பாக இருக்கும். பறித்து சாப்பிட்லாம். அதை கட்டக்கூடிய இல்லை கொத்து கொத்தாக அப்படியே காயெல்லாம் காய்ச்சிக்கிட்டு கொத்து கொத்தாக இருக்கும். வடக்கு வழியில் தமிழ்நாடு முழுவதுமே இதை கிடக்கக்கூடியது ஒரு அற்புதமான மூலிகையில் ஒரு அற்புதமான மூலிகைலாம் ஒரு தண்ணியே கட்டக்கூடிய மூலிகைன்னா இப்படிலாம் இருக்குது. மனிதனுக்கு நிறையா மூலிகை நம்ம பயன்படுது. ஆனால் மனிதன் தான் மனிதனுக்கும் மனிதனுக்கும் மற்றவர்களுக்கும் நம்ம பயன்படாமல் போகிறோம். அது மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் மனிதனுக்காக பயன்படக்கூடிய இந்த ஒரு அற்புதமான மூலிகை. போதும், ஒரு கைப்பிடி வந்தால் போதும், ஒரு ஆளுக்கு போதும்னு நினைக்கிறேன். நாங்கள் இது எப்படி செய்வோம் அப்படின்னு பார்ப்பாங்க. கட்டுக்கூடிய கொஞ்சம் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசிடணும். நான் சாப்பிட்றது இல்லை, நல்லா அலசிடணும். தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தண்ணியை விட நல்லா அலசிடணும். தேவையில்லாமல் அழுக்கு இதெல்லாம் இருக்கும், தூசுலாம் இருக்கும், நல்லா அலசிடணும். அதை அலசிட்டு இது மாதிரி இது கூட தான் இருக்குது ஒரு ஆளுக்கு. ஆமாம், அதில் பாதி இருந்தாலும் போதும். அதில் பாதி இருந்தாலும் போதும், கூட தான் இருக்குது. பார்ப்போம்.
அப்படியே இதை போட்டு பிணையிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1/4 லிட்டர் தண்ணி அப்படியே ஊற்றிக்கிறணும். இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம், ஏன்னா அதில் நிறையா இருக்கனால போட்டு இதில் பார்த்திங்கன்னா நைஸாக சுர சுரன்னு அப்படியே நைஸாக இருக்கும். புளிஞ்சா சாறுலாம் வராது, அப்படியே அந்த மாதிரி இருக்கும். பிசு பிசுன்னு இருக்காது, சாறும் வராது, ஒன்றும் வராது, அப்படியே இருப்பா. இதை வந்து அப்படி தண்ணியில் போட்டு இப்படி பிணையணும். நல்லா பிணைஞ்சிக்கணும் தண்ணியில் விட்டு. பிணைஞ்சிட்டே இருக்காது, பிணைஞ்சிட்டா மாறிட்டு வரும். ஏன்னா கொல கொலலாம் வராது, அப்படியே தண்ணி எப்படி இருக்கோ அது மாதிரி தான் இருப்பா. கொல கொலலாம் வராது. நல்லா போட்டு பிணைஞ்சிட்டோம்னா அது நல்லா அதோட மருத்துவ குணமெல்லாம் அப்படியே தண்ணியில் இறங்கணும். அந்த மாதிரி நல்லா பிணையணும். தேங்காய் பால் புயல் மாதிரி அது அப்படியே புழிஞ்சி எடுக்கணும். ஒவ்வொரு மூலிகைகள்லாம் அது மாதிரி நிறையா இருக்குது. தொட்டா சுருங்கி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டா சுருங்கும். அது மாதிரி நிலப்பிராண்டியன் அப்படிங்கிற ஒரு மூலிகை இருக்குது. மனிதனை கண்டால் அது மாதிரி ஓடும், ஓடி ஒளிஞ்சிக்கணும் பூமிக்குள்ள. அது மாதிரி ஏகப்பட்ட மூலிகையை நம்ம வந்து கடவுள் நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக மனிதனுக்கு கொடுத்துருக்காங்க. புனைய புனைய அப்படியே புழு மாதிரி வராது, அப்படியே நீர் மாதிரி தான் வரும். போதும்னு நினைக்கிறேன். நல்லா பிணைஞ்சிட்டு அப்படியே வடிகட்டிடணும். நல்லா பிணையணும். மூலிகை தழை வந்து நிறையா இருக்கிறனால அது போதும். நல்லா புழிஞ்சு எடுத்துருவோம். அதை அப்படியே வடிகட்டிக்கிறணும். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட பிரிஞ்சுக்கிட்டு இருக்கையில கட்டி மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி வந்துருக்கும் முறை முறையாக ஆனால் தண்ணி மாதிரி தான் இருக்கும். நம்ம பிணைய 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 பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் அப்படியே மாறிக்கிடும்.
இருக்கும். பிழிஞ்சு எடுத்தது இதை அப்படியே வடிகட்டுவோம். இந்த மாதிரி ஒரு வெள்ளை காட்டன் துணியில் அந்த மாதிரி எடுத்து சுத்தமான பிழிஞ்சிட்டு வச்சு அதில் வந்து ஊற்றி வடிகட்டணும். ஏன்னா இதில் எல்லாம் ஊற்றி அப்படின்னா வடிகட்டாது. வால் வடிகட்டிட்டெல்லாம் இருக்குல்ல, அதில் போட்டால் வடிகட்டாது, வடிகட்ட முடியாது, அப்படியே அடைச்சிக்கணும். அதனால் இதில் வடிகட்டிக்கணும். நல்லா அப்படியே இறங்கும். அதை அப்படியே நம்ம வந்து களை கட்டிக்கிட்டே இருந்தோம்னா இறங்கிரும். இல்லைன்னா மொத்தமாக அப்படியே எடுத்துட்டு பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி அப்படியே பிழிஞ்சிக்கணும். எடுத்துகிட்டு அப்படியே பிழிஞ்சிக்கணும். நல்லா பிழிஞ்சிக்கிட்டோம்னா பிழிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதில் ஒன்றும் இல்லை, சாறு எடுத்தாச்சு. அப்படி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ முதல்ல இருந்ததுக்கு இப்போ ரொம்ப கட்டியாக வந்துருச்சு. இது ஒரு அரை மணி நேரம் வச்சோம்னா எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அரை மணி நேரம் சென்று பாருங்களேன். அந்த மாதிரி அற்புதமாக இருக்கும். அதில் இது பெரிய பாத்திரமாக இருக்குது, இதில் சின்ன பாத்திரமாக வந்து வச்சுக்குவோம். அதே பாத்திரத்தில் 1/4 லிட்டர் தண்ணி நம்மளே வச்சுருக்கோம். எப்படி இருக்குது, கட்டியாக வந்துகிட்டு இருக்கா. இது அப்படியே பார்த்திங்கன்னா கட்டி ஆயிரும். அப்படியே கட்டி அல்வா போல் அப்படியே மாறிடும். இதோட சீனி சேர்த்துக்கலாம், ஏன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சீனி வந்து கெமிக்கல் தானே, நாட்டு சர்க்கரையோட சேர்த்துக்கலாம். இதுதான் கட்டுக்கொடியோட சாறு புழிஞ்சு வச்சோம்ல, இந்த சாறு இப்போ என்ன பார்த்திங்கன்னா கட்டி ஆகிருக்கும். இது ஒரு பாத்திரத்தில், சமமான பாத்திரத்தில் போட்டுருவோம். போட்டு வச்சுருவோம். ஒரு டம்ளர் தண்ணி வச்சோம்னா ஒரு டம்ளருக்கு தான் வெஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா அல்வா மாதிரி இருக்கும். அல்வா மாதிரி இருக்கா, எப்படி கட்டியாக இருக்கா.
இப்படி வைக்கலாம், அல்வா மாதிரி ஈரல் மாதிரி அப்படியே பிரிஞ்சிடும். இதை அப்படியே சாப்பிடலாம். இதை சர்க்கரை நான் சும்மா வச்சுருக்கேன். இதை சர்க்கரை சேர்த்து நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து நிறைய வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு உள்ளது. இதை நம்ம சர்க்கரையை கலந்து நம்ம வச்சுக்கிட்டு சாறுடன் சேர்த்து நம்ம வச்சுன்னா சில நெடுகளில் அது வந்து கட்டியாயிரும். இது கட்டிட்டு நம்ம அதிகாலையில் நம்ம வந்து வெறும் வயிற்றில் நம்ம வந்து இது சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். சரிங்களா? இப்போ சாப்பிட்டோம்னா சாப்பிட்டு வர இது வெள்ளை வெட்டை நோயை குணப்படுத்தும், சீத கழிச்சலை இதை சரி பண்ணும். அது மாதிரி இரத்த கழிச்சல் இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய இருக்குது. அது மாதிரி உடலில் இருக்கக்கூடிய சூடு அனைத்துமே இதில் வந்து நீக்கக்கூடிய தன்மை இது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட இலையை ஒரு 10 கிராம் அப்படியே சேகரித்து நம்ம மென்று நம்ம சாப்பிட்டோம்னா பல விதமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை இது இருக்குது. அது மாதிரி இரத்த பேதி, சீதப்பேதி, அது மாதிரி மூளைக்கடுப்பு, அது மாதிரி எரிச்சல், இதெல்லாம் வந்து அந்த இலைக்கு உண்டு. இது பொடியாகவும் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். மிளகாத்தூளில் காய போட்டு பொடியாகவும் சாப்பிட்லாம். சரிங்களா? இந்த இலையோட சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த வேப்பம் கொழுந்து சம அளவு எடுத்து அரைத்து காலை மட்டுமே இது வந்து கொடுத்து வந்தால் வர நீரிழிவு, அது மாதிரி களைப்பு, சில நேரங்களில் திரும்ப உடல் களைப்பு வரும். அந்த களைப்பு, தேக எரிச்சல், அது மாதிரி அதிக மூத்திரம், இதெல்லாம் போதும் சிறு அது மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரி சர்க்கரை நோயை அதிகமாக குணப்படுத்தும், தீர்க்கக்கூடிய தன்மையான இதுக்கு உண்டு. இது அப்படியே சூரணமாகவும் இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயங்களை குணப்படுத்தக்கூடிய. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இலையோட சேர்த்து இந்த மாம்பருப்பு இருக்கும். அந்த மாம்பருப்பு சேர்த்து இதை நம்ம வந்து அரைச்சி சாப்பிட்டோம்னா அந்த தீராத கழிச்சல், சீத பேதி கழிச்சல் வந்து சரியாகும். அதுக்கு நம்ம கஞ்சி வச்சு இது மாதிரி உள்ள ஆளுகளுக்கு கஞ்சி வச்சு சாப்பிட்ணும். சும்மா சோறு ஒரு குழம்புலாம் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கஞ்சி வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதெல்லாம் சரியாக குணப்படுத்தும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இது ஒரு வேறு சிறிதளவு ஒரு துண்டு எடுத்துக்கிட்டு ஒரு துண்டு சுக்கு நம்ம எடுத்துக்கணும். அது மாதிரி 4 மிளகு, இதெல்லாம் நல்லா தட்டி போட்டு நல்லா காய்ச்சி நம்ம வந்து ஒரு 1.5 டம்ளரை வச்சு அதை 3/4 டம்ளரை நம்ம காய வச்சு நம்ம வந்து வடிகட்டி நம்ம சாப்பிட்டோம்னா இந்த வாத நோய், அது மாதிரி சீல் நோய், இதெல்லாம் வந்து தீருங்க. நம்ம அற்புதமான சில விஷயங்கள்லாம் அதில் நடந்துகிட்ருக்கு. இது பார்த்திங்கன்னா அல்வா மாதிரி நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாம்.
இது சாப்பிட நல்லா குளிர்ச்சிங்க. அந்த குளிர்ச்சி உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி, சீதப்பேதி, இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் குணப்படுக்கும். இது மாதிரி துண்டு துண்டாக அல்வா துண்டு மாதிரி வச்சுக்கலாம். இது சர்க்கரை நம்ம சேர்த்து குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம். சின்ன துண்டுகள்லாம் இது சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும், உடல் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அது மாதிரி உடம்பு தேராத நபர்கள்லாம் இருப்பாங்க, சூடு நிறையா இருக்கும், அந்த சூடு இருக்கும். வெட்ட சூடு அப்படின்னா பலவிதமான 9 வகையான வெட்ட சூடு இருக்குது. அந்த 9 வகையான வெட்ட சூடுகளை இதை குணப்படுத்தும். அது மாதிரி பெண் உறுப்பில் பார்த்திங்கன்னா நிறைய கசிவு மாதிரிலாம் ஏற்படும். அந்த மாதிரி உள்ள ஆளுக்கெல்லாம் அவங்க மாதிரி இருந்துச்சுன்னா அது உடலே தேராது, இந்த மாதிரி இருக்கும். இதோட அப்படியே வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்லாம், சாப்பிட்டுக்கிட்டே வர்ற மாதிரி வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம். இல்லைன்னா சர்க்கரை சேர்த்து கொடுத்தோம்னா இதை அப்படியே சாறை எடுத்து சர்க்கரை கலந்து வச்சிட்டோம்னா ஒரு அரை மணி நேரத்தில் முக்கால் மணி நேரத்துலலாம் அதை கட்டி அது நல்லா குளிர்ச்சி, நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இது மாதிரி சாப்பிடலாம். நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி சிறு கட்டுக்கொடி, பெருங்கட்டுக்கொடி, அது மாதிரி இரு வகை இருக்குது. ஆனால் மருத்துவ குணங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒன்று தான். அந்த மாதிரி அற்புதமான தன்மை உடையது இது. இது நிறைய வசியம் மூலிகைகளுக்கெல்லாம் அது நிறைய சிறந்ததாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் நிறைய சாப்பிடலாம், எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா வயிற்று வலியெலாம் ஏற்படும், அது தெரியாது, வலிச்சிட்டே இருக்கும். அது மாதிரினா இதோட வேரையே எடுத்து கொஞ்சோண்டு வேரை எடுத்து இந்த களைச்சி பருப்புன்னு சொல்லிட்டு கடையில் விற்கும் அந்த பருப்பு ஒன்றையும் கொஞ்சோண்டு சேர்த்து அதை நம்ம கலந்து அரைச்சிட்டு நம்ம வந்து ஒரு அரை தேன் கரண்டி அளவு நம்ம நீரில் காய்ச்சிட்டு கலந்துட்டு நம்ம கொடுத்தோம்னா குழந்தைக்கு காணக்கூடிய அந்த வயிற்று வலிலாம் தீரும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள் இது நடந்துகிட்ருக்கு. இது இந்த மாதிரி நிறைய வசியத்துக்கெல்லாம் அது வந்து இந்த மூலிகை வந்து பயன்படும். இதோட வேறு அமாவாசை தினங்களில் இந்த மாதிரி காப்பு கட்டி நம்ம அடுத்த முறையாக என்ன பண்ணோம்னா நிறைய மாந்திரத்துக்கெல்லாம் நிறைய உபயோகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இது அடுத்த வெளியில் நம்ம இதை பற்றி பதிவுகளை பார்க்கலாம், சரிங்களா? இதை பார்த்து நிறையவர்களுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மைகளுக்கு நிறைய எடுத்து கொடுங்க. அந்த இலை தான் நல்லா அற்புதமான இலை, சரிங்களா? அதை பார்த்து பயனடைங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பெல் பட்டனை அமுக்குங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டோம்னா எல்லாருமே பயன்படை அடையட்டும். நன்றி, வணக்கம்.